வணக்கம் Astro_Tech நேயர்களே, நாம இன்னைக்கு பார்க்கறது எட்டாம் பாவக அச்சு ராகு கேதுகள் அச்சுகள்ல இன்னைக்கு பார்க்க போறது ராகு எட்டுல இருந்து கேது இரண்டுல இருந்தா என்ன ஆகும் அப்படின்னு. இந்த ராகு எட்டுல இருக்கிறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அது ஒரு மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்றது. அதாவது நம்மளுடைய சாதாரண அறிவியலுக்கு அப்பாற்பட்ட, பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட சில விளக்கங்கள் தேவைப்படக்கூடிய விஷயங்களை பத்தி ஆராயிறது. ஏதோ ஒரு சமூக சமூக நம்பிக்கைகள், மத நம்பிக்கைகள், இதை பத்தி எல்லாம் நம்ம வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த ராகு எட்டுல இருக்கவங்க ரொம்ப டீப்பா அதை பத்தி ஆராய்வாங்க. அல்லது அதுக்கு எதிர்த்தாப்புல ஒரு மாற்று கருத்தை வச்சிருப்பாங்க. அதாவது கடவுள் நம்பிக்கையாகட்டும் அல்லது இது போன்ற ஜோதிடம் போன்ற விஷயங்களாகட்டும் அவர்கள் நேரடியாக நம்ப மாட்டாங்க. அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆய்வுகளை ஆராய்ச்சியை பண்ணிட்டே இருப்பாங்க. அதாவது அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா, இந்த வெளி உலகத்துல தெரியாத ரகசியமான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும், அதனுடைய பவர், அதனுடைய சக்திகள், அதனுடைய உண்மையான காரண காரியங்கள் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய மக்களாக இந்த ராகு எட்டுல இருக்கவங்க இருப்பாங்க. இது என்ன ஆகும், எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சமூகம், அவங்க சார்ந்திருக்கக்கூடிய சமூகம் பொதுவா தப்பு இல்ல த ஆபத்தானது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நீங்க வெளியில பேசக்கூடாது, ஆராயக்கூடாதுன்னு வச்சிருக்கக்கூடிய விஷயங்கள். உதாரணமாக மரணம் அல்லது உறவுகள், உடல் உறவுகள் அல்லது வன்முறை, பாலியல் கருத்துக்கள், இது பத்தி எல்லாம் ஒருவருக்கு ஒருத்தவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆர்வம் ஆர்வத்தை இந்த ராகு எட்டுல இருக்கக்கூடியது தூண்டி விட்டுரும். ஸோ இதனால இவங்க வந்துட்டு இந்த சமூக வரம்புகளை மீறி எல்லைகளுக்கு உட்படாத சிந்தனைகளை பற்றிய யோசனைகள் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மனிதர்களை மேல் பரப்புல இல்லாம சிக்கலான சில அறியப்படாத எண்ணங்கள், நமக்கு ஏன் இந்த மாதிரியான எண்ணங்கள் வருது அப்படிங்கிறத பத்தியெல்லாம் உந்துதல்களையும் அந்த உணர்ச்சிகளையும் கூட கூர்ந்து பார்க்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. இதனால இவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பர்சனாலிட்டி, ஆளுமை மற்றும் நடத்தைகள், ஒருத்தரை நடத்தை ஒருத்தரோட நடத்தையை வச்சு புரிஞ்சுக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சம் ஃபோர்ஸா இருப்பாங்க. அதுல நுட்பமாகவும் இருக்கக்கூடிய ஆட்களாக இந்த ராகு எட்டுல இருக்கவங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த கேது அதுக்கு ஆப்போசிட்டா ரெண்டாம் பாவத்தில் இருக்கும்போது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தரோட ஒருத்தரோட சமூக ரீதியாகவோ அல்லது ஏதோ ஒரு ரீதியில சமூகம், பொருளாதாரம், அரசியல், கலை, அதை பத்தி என்ன கருத்துக்களையும் நம்பிக்கைகளையும் வெளிப்படுத்துறது. அதுல கொஞ்சம் டேலண்டா இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு கான்பிடன்ட் இல்லாம இருப்பாங்க. பேசிக்கலா பாத்தீங்கன்னா ஓப்பன் வேர்ட்ஸா இருக்கும், நிறைய பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. பொது வெளியில தான் தன்னோட பிரசன்ஸையும் தன்னுடைய கருத்துக்களையும் தெளிவா சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. பொதுவா பார்த்தோம்னா, உதாரணமா பார்த்தோம்னா, இந்த சமூக ஊடகங்கள்ல, போராட்டங்கள்ல, இந்த வெளியில வந்து தனியா ஒரு கருத்தை சொல்றவங்கலாம் பார்த்தோம்னா இந்த ராகு எட்டுல இருக்கவங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஸோ இவங்களுக்கு வந்துட்டு பொருளாதாரத்தை பத்தி பெருசா ஒரு ஈடுபாடோ அல்லது ஈர்ப்போ இருக்காது.
அதை தாண்டி அவங்களுக்கு வந்துட்டு உணர்வுபூர்வமா வந்துட்டு ஒரு தத்துவத்தையோ அல்லது மகிழ்ச்சி அவங்க எண்ணங்களை வெளியில சொல்றதுல ரொம்ப எளிமையான ஆட்களாக இருப்பாங்க இந்த ராகு எட்டுல இருக்கிறவங்க. ஸோ இதனுடைய நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தோம்னா வைங்களேன், அவங்களுடைய எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் அவங்களுடைய கருத்துக்கள், செயல்பாடுகள் இதெல்லாம் வந்துட்டு பழக்கத்தை பழக்கத்துக்கு அதிகமாக நார்மல் மனுஷங்க சிந்திக்கிறதை விட அதிகமான கவனமும் ஆழமும் விழிப்புணர்வும் வச்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா அவங்க வந்துட்டு சில நேரங்களில் வம்பு வழக்கு வழக்குகள்ல சிக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் இந்த எட்டில் இருக்கக்கூடிய ராகு உருவாக்கி விட்டுரும். அதே மாதிரி அவங்களுக்கு இருக்கக்கூடிய சவால்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப டீப்பா ஒரு விஷயத்தை பத்தி சிந்திக்கிறது இருக்கிறதுனால சில நேரங்கள்ல இந்த ஓவர் திங்கிங் அப்படிங்கிறது அவங்களுடைய மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு வாய்ப்பா அமைஞ்சு போயிடும். அதே மாதிரி இந்த பினான்சியல் டிட்டாச்மெண்ட், பொருளாதார விருப்பமின்மை அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னோம்னா, அந்த பணம், வீடு, வசதி, சொத்துக்கள், முதலீடுகள் இது மேல எல்லாம் பெருசா ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கிறதுனால அதுல இருந்து அவங்க விலகி இருப்பாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு ரொம்ப முக்கியமானது பொருளாதார பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனத்துக்குரிய விஷயமா இருக்கு. அதே மாதிரி வாழ்க்கையினுடைய கடைசியில இலக்குங்கிறது இல்லாம அவங்களுடைய மென்டல் ஸ்ட்ரென்த்து, பணத்தை வந்துட்டு ஒரு கருவியா மட்டுமே பார்க்கக்கூடிய அணுகுமுறை அப்படிங்கிறத கொஞ்சம் மாத்திக்கிட்டா நல்லபடியா இருக்கலாம்.